செங்கொடியினுடைய ஈழத்தமிழரின் புலம்பெயர் இலக்கியம் இந்த நூலை பற்றி வந்து பேச போறேன். இந்த நூலை பற்றி பேசுறதுக்கு முன்னால வந்து முனைவர் செங்கொடி, பேராசிரியர் செங்கொடி யார் என்பதை பற்றி இந்த நூலினுடைய நான் நிறைய பேசினதை பற்றி என்றாலும் வந்து ஒரு சுருக்கமாக சொல்வதற்கு இந்த பேராசிரியர், புதுவை பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் பஞ்சாங்கம் என்பவர் இந்த நூலுக்கு வந்து முன்னுரை அளிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நூலாசிரியரின் தந்தையை அறிவேன், அவர் எழுத்தாளர், கவிஞர், அனைத்துக்கும் மேலாக தன் வாழ்நாள் முழுவதையும் தான் நம்பிய சமூக நலன் சார்ந்த கொள்கைக்காக செலவழித்த போராளி. அத்தகைய சூழலில் நூலாசிரியர் செங்கொடியும் இளமையிலேயே வாசிப்பு வாசிப்பு என்று வளர்ந்ததால் இத்தகையோர் அருமையான நூலை புலம்பெயர் இலக்கியத்திற்கும் ஈழ போராட்டத்திற்கும் வழங்கியுள்ளார். தோழருடைய தந்தை வந்து செந்தாரகை ராமகிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய ராமகிருஷ்ணன் என்ற இயற்பெயர் சொல்லக்கூடிய செந்தாரகை என்ற பெயரும் பாரதிதாசன் என்ற இரண்டு பெயரையும் வந்து தன்னுடைய துணைப்பெயராக கொண்ட ஒரு மகா கவி அவர். அவர் கிட்டத்தட்ட ஒரு 100 கவிதை, 1000 கவிதைகளுக்கு மேலே எழுதியிருப்பார். அந்த கவிதைகள் பலதும் வந்து மக்களுக்கான பாடல்கள். அந்த மக்களுக்கான பாடல்கள் வந்து இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் மத்தியில வந்து உயிர்ப்போடு இருக்கிறது. அவர் வந்து மக்கள் கலைகளுக்கு அன்றைக்கு வந்து புரட்சிகர இயக்கத்தினுடைய ஒரு மிக முக்கியமான பாடல்களை எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளராக இருந்தவர். கள போராளியாக தன் வாழ்நாள் முழுக்க வந்து செயல்பட்டவர். அவருடைய மகள் தான் வந்து அவருடைய மூத்த மகள் தான் பேராசிரியர் செங்கொடி அவர்கள். அவர் சிறந்த மருத்துவரும் கூட, இயற்கை மருத்துவர் அவர்கள். அவருடைய சமூகத்தையும் வந்து குணமாக்க முயற்சித்தார். மனிதர்களுடைய உடல் நலத்தையும் வந்து குணமாக்க முயற்சித்தார். இந்த ரெண்டு குணமாக்கத்திலையும் வந்து தன்னுடைய வாழ்நாள் முழுக்க வந்து செய்தார். அவருடைய மகள் தான் வந்து இந்த நூலை பற்றி, இந்த நூலுக்கு வந்து பொதுவா வந்து ஈழத்தமிழரின் புலம்பெயர் இலக்கியம் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்திருக்காரு. ஆனா உண்மையிலே வந்து அவருக்கு இன்னொரு தலைப்பு, அவரே இன்னொரு தலைப்பு சொல்றாரு, ஒளியற்ற குரலின் பெருவலி. அதாவது வந்து ஒளியற்ற குரலின் பெருவலி, அதாவது ஒளியே இல்லாம நம்ம வந்து, அதாவது ஒளினா இந்த ஒளி இல்லை, ஒளியற்ற குரல், அதாவது வாய்ஸ், அவங்க வந்து எந்த வாய்ஸும் இல்லாதவர்களுடைய பெருவலியை வந்து சொல்லக்கூடியது. உண்மையிலேயே வந்து இந்த நூலை படிச்சா வந்து அந்த வலியை வந்து நாம வந்து உணர்ந்து கொள்ள முடியும். பொதுவாக வந்து புலம்பெயர்கள் இந்த நூல் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு ஆய்வேடு.
1983 கருப்பு ஜூலை, நான் அப்போ வந்து கல்லூரியில வந்து மாணவர்களாக இருந்தேன். நான் எதுக்கும் வந்து அப்போ வந்து எம்ஏ முதலாண்டு மாணவனாக இருந்தேன். எனக்கு இன்றும் வந்து பசுமையாக நினைவிருக்கிறது அந்த நாட்கள்லாம் வந்து. நான் எதுவும் வந்து எந்த அரசியலும் வந்து தேவை கிடையாது, அரசியல்லாம் சாக்கடை அப்படின்னு நினைச்ச ஒரு ஆள். இலக்கியம் நம்ம வந்து ஒரு ரொம்ப வாழ்க்கையில முன்னேறிடணும். நம்ம எங்கள் அம்மா சொன்ன மாதிரி நான் ஒரு மருத்துவராகவோ இல்லை வந்து ஒரு இலக்கியவாதியோ ஒரு அதிகாரியோ மாறணும்னு நினைச்ச சமயத்தில் தான் வந்து அப்போ வந்து எம்ஏ படிக்க சொல்ல இந்த ஜூலை, கருப்பு ஜூலை என்றக்கூடிய சிங்கள காடையர்களால் மிகப்பெரிய கலவரம் வந்து ஈழத்தில் நடந்து ஏராளமான படுகொலைகள் நடந்தது. அந்த படுகொலையின் எதிரொலியாக தமிழகமே கொந்தளித்து இருந்தது. குறிப்பாக மாணவர்கள் வந்து அன்னைக்கு எல்லா ஆயிரக்கணக்கான எல்லா கல்லூரிகளிலும் வந்து பெரும் பெரும் அறிவு திரளாக இருந்தார்கள். அந்த சமயத்தில் அந்த மாணவர் திரள், அந்த படுகொலை தான் என்னை போன்ற ஆட்களை வந்து ஒரு அரசியல் குழந்தையாக வந்து அப்போ என்னை பெற்றெடுத்தது. அந்த போராட்டம் தான் என்னை பெற்றெடுத்தது. நான் பெருமையாக கூட பெருமையாகவோ இல்லை வந்து வேற ஏதாவது சொல்லிக்கிறதுனா வந்து அப்படிதான் வந்து சொல்லணும். ஏன்னா அந்த பெரு வழிதான், அந்த இழப்பின் பெருவழி தான் வந்து என்னை வந்து உருவாக்கிய இன்னைக்கு 44 வருஷம் வந்து ஆயிடுச்சு. இந்த 44 வருஷத்துல வந்து நான் ஈழ போராட்டத்தோடு, ஈழ இலக்கியங்களோடு, நிறைய நண்பர்களோடு வந்து ஈழ போராட்டத்துக்காக பல விஷயம் செய்திருக்கேன். நான் 44ல என்ன படிச்சேனோ, 44 வருஷத்துல நான் என்ன படிச்சேனோ அதை வந்து அவர் தன்னுடைய அந்த நூல்ல வந்து ஒரு 3 வருடத்துல வந்து அது எல்லாவற்றையும் படித்து அவற்றை தொகுத்து அவற்றில் முக்கியமானவற்றை ஆய்ந்து அதில் வந்து இந்த நூல்ல வந்து கொடுத்திருக்கார். அதுதான் முக்கியமானது. நான் 44 வருஷம் செய்ய வந்து என்னால் வந்து அதை உண்மையிலேயே என்னால் தொகுக்க முடியாது. நான் நினைச்சா கூட அந்த 44 வருஷத்துல என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு என்னால் வந்து சொல்ல முடியாது. ஆனா அந்த 3 வருடத்துல அவருடைய முன்முயற்சி, ஆய்வேடு என்பது கொஞ்சம் முன்முயற்சி இருக்குன்னா ஒரு முக்கியமானதுதான். ஆனால் வந்து ஒரு மிகப்பெரிய பொருள், அதாவது புலம்பெயர் இலக்கியம் என்பது ஒரு 1983லிருந்து 2009 வரைக்கும் உள்ள ஒரு 30 ஆண்டு இலக்கியம். பல நாடுகள்ல இருக்கிற முக்கியமான இலக்கியங்கள், நூல்கள் வந்தது எல்லாவற்றையும் படித்து அவற்றில் வந்து அவர் கிரகித்துக் கொண்டு அதை வந்து எழுதணும். அது ரொம்ப முக்கியமானது. அதற்கு ஒரு ஒரு முறையை வந்து கையாண்டிருக்கிறார். அந்த முறையும் வந்து முக்கியமானது. பொதுவா வந்து ஆய்வேட்டை வந்து பல முறைகளை வந்து செய்யறாங்க. தோழர் வந்து ஒரு முறையை வந்து முனைவர் பேராசிரியர் வந்து ஒரு முக்கியமான முறையை கையாண்டிருக்கிறார். அவர் வரலாற்று ரீதியாக இதை தொகுத்திருக்கார். இன்னொன்று வந்து அவருடைய வாழ்வியல் ரீதியாக, பொருண்மை வாழ்வியல் ரீதியாக தொகுத்திருக்கிறார். இன்னொன்று வந்து அவருடைய வளர்ச்சி, அந்த அதனுடைய டயலக்டிக்கல் ப்ராசஸ் இயக்கியல் ரீதியாக தொகுத்திருக்காங்க. அதாவது மார்க்சிய ஆய்வு அடிப்படையில் இந்த நூல் அமைந்திருக்கிறது. பேராசிரியர் கா. சிவத்தம்பி, பேராசிரியர் கோ. முனைவர் கேசவன், இன்னும் வந்து பல மார்க்சிய ஆய்வாளர்களுடைய வழியொட்டி வந்து இந்த ஈழ இலக்கியம் என்பது ஆமா இன்னும் வந்து பலரும் இருக்கிறார்கள், வந்து நிறைய பேர் இருக்காங்க. அந்த அடிப்படையை ஒட்டி வந்து இந்த நூலை வந்து அவர் வந்து தன்னுடைய தொகுத்திருக்கிறார் என்பதை நீங்க வந்து நூலை படிக்கும் பொழுதே வந்து ஒவ்வொரு அத்தியாயத்தையும் படிக்கும் பொழுதும் புரியலாம், இல்லாட்டி ஒட்டுமொத்த நூலையும் படிக்கும் பொழுதும் இந்த புரிந்து கொள்ளலாம். பொதுவாக தமிழ் இலக்கியம் என்பது ஒரு வகைப்படுத்துறாங்க. தமிழ் இலக்கியத்துல பல நீங்க நமக்கே நல்லா தெரியும். சங்க காலத்தை வந்து வரையறுத்து வந்து அகநானூறு, புறநானூறு என்று இரண்டு வகையாக வந்து வகைப்படுத்தினாங்க முதல்ல. அதுக்கு பிறகு வந்து பக்தி இலக்கியங்கள், காப்பிய இலக்கியங்கள், இப்படி பல வகையாக வந்து அதுக்கு பிறகு நாவல்கள், பிறகு கவிதைகள், சிறுகதைகள் என்று பல இலக்கியங்கள் இருக்கிறது, பல இலக்கிய வகைமை இருக்கிறது. இதுல வந்து புலம்பெயர் இலக்கியம் என்பது ஒரு புது வகையான இலக்கியம். இது எப்படி தோன்றுது அப்படின்னா, இது வந்து இந்த நூற்றாண்டில் தான், கடந்த நூற்றாண்டில் முதலாளித்துவ வளர்ச்சியினுடைய உச்சகட்டத்தில் ஏகாதிபத்தியமாக மாறச் சொல்ல போர் ஏற்படுது. உலகம் முழுக்க வந்து போர் வெறி நடக்கிறது. ஒரு நாடுகளை வந்து போரால வந்து மாற்றி மாற்றி போர் பிடிக்கிறாங்க, போர் வெறியை ஏற்படுத்தி போரை வந்து செய்யறாங்க. அந்த போர் என்பது நிரந்தரமாக ஒரு பெரிய துயரத்தை வந்து மக்களிடம் வந்து இடம்பெயர சொல்லுது. அந்த இடம்பெயர்தலுக்கு வந்து பல நாடுகளுக்கு பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து இடம்பெயர்றாங்க. அந்த இடம்பெயர்தல் பற்றியான இலக்கியங்கள் தான் வந்து புலம்பெயர் இலக்கியம். எப்பொழுது போர் இன்று என்னைக்கு போர் முடியுதோ அப்பதான் வந்து இந்த இலக்கிய வகையும் கூட முடியும். போர் இருக்கின்ற வரை மனிதன் வந்து அல்லலப்படுவான். போர் தான் வந்து மனிதனுடைய இன்றைய மிகப்பெரிய எதிரியாக, மனித குலத்தினுடைய இயற்கையினுடைய எதிரியாக மாறி இருக்கிறது என்பது இன்னைக்கு வரலாறு வந்து காட்டிக் கொடுக்குது. அதை பற்றியான விரிவாக வந்து தன்னுடைய நூலில் வந்து தோழர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா அந்த புலம்பெயர் இலக்கியத்தை பற்றி சொல்ல சொல்ல போர் சூழலை பற்றி விரிவாக வந்து சொல்றாரு. போர் சூழலை பற்றி அவர் மிக விரிவாக சொல்றாரு. அவர் அந்த அதுல ஒரு இதுல வந்து முக்கியமான சொல்லணும்னா, இதுல வந்து மொத்தம் வந்து 22 தலைப்புல வந்து இவர் தொகுத்திருக்காரு. அந்த 22 தலைப்புகளும் முக்கியமானது. பிரிதல், பிரிதல் நிமித்தம், பயண நிலை அவலம், அகதி தஞ்ச கோரிக்கை, குடியுரிமை, கடவுச்சீட்டு சிக்கல், 4 ஒதுக்குதலும் ஒதுக்குதல் நிமித்தமும் நிறவெறி வேறுபாடுகள். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா புலம்பெயர் துயரத்தை பற்றி தெரிஞ்சு சொல்லி இதை தெரிஞ்சுக்கணும். வசிப்பிட சிக்கல், அதாவது அவங்க எப்படி வசிக்கிற வர சிக்கல்.
புகலிட தொழிலாளர் நிலைமை, புகலிட தொழிலாளர் நிலைமை. அவங்க தொழிலாளர்களாக சொல்ல வந்து இப்ப ஐரோப்பால வந்து பாத்தீங்கன்னா தொழிலாளர்களுக்கு வந்து இவ்வளவு கூலின்னு சொல்லிட்டு உறுதியாக இருக்கு. ஆனா வந்து புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு அப்படி கிடையாது, இவ்வளவு நேரம் கிடையாது. அவங்க வந்து எந்த நேரமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி வந்து மொழி வளர்ச்சியை மரபு மீட்டுருவாக்கணும். மொழி வளர்ச்சி, மொழியை பற்றியான அவங்களுடைய சிக்கல். ஏன்னா வந்து அந்த புலம்பெயர் நாட்டுல தமிழுக்கு அவங்களுடைய மொழிக்கு நேர்ந்த, அவங்க தாய்மொழிக்கு நேர்ந்த பிரச்சனைகள், அது வந்து அங்க அவங்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, தமிழருடைய பண்பாடு, ஈழத்தமிழருடைய பண்பாடுன்னு ஒண்ணு இருக்கு. இந்த ஈழத்தமிழர்களோட பிரச்சனை, பருவகால இடர்பாடுகள். அவங்க வந்து ஐரோப்பா இல்ல கனடா போன நாடுகள் வந்து நம்ம வந்து வெப்பமண்டல நாடுகள், அது முழுக்க முழுக்க வந்து குளிர் பிரதேச பனிமண்டல நாடுகள். இங்க மிக மிக வந்து வித்தியாசமான ஒரு சூழல்ல வந்து அவங்க தள்ளப்படுறாங்க. தாய்மண்ணுடைய ஏக்கம், தாய்மண்ணை புரிஞ்சு இருக்கிற ஏக்கம், அந்நியமாதல், நாம வந்து அவங்க தனக்குத்தானே எப்படி அந்நியமாகிறாங்க என்பது, போதைப் பொருள் கடத்தல், குற்றச்செயல்களில் ஈடுபடுதல், போதை பழக்கமும் அடிமையாதல், தற்கொலை முயற்சிகள், முதியோர் நிலை, போர் எதிர்ப்பு குரல், புலம்பெயர் வாழ்வில் பெண்களின் எதிர்நோக்கும் இடர்பாடுகள், மனக்கொடை கொடுமை, பெண் தனித்துவத்தை கட்டமைத்தல், அனைத்துலக நோக்கு, எதிர்காலம். இது வந்து அவர் வந்து அதாவது புலம்பெயர் சிற்றிதழ்கள் அறிமுகம், இது இந்த மாதிரியான ஒரு தலைப்புல வந்து கொடுத்திருக்காரு. இந்த தலைப்பு கூட வந்து இன்னும் வந்து நம்ம வந்து விரிவாக கூட வந்து ஒரு சுருக்கமாக கூட ஒரு 4 தலைப்புல வந்து நம்ம வந்து பிரிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஒன்று வந்து போருடைய துயரம். இந்த போருடைய துயரத்தை பற்றி, போரால வந்து துயரத்தை பற்றி இந்த நூல் முழுக்க வந்து விவரிக்கிறாரு. இந்த நூல்ல வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட வந்து இந்த நூல்ல வந்து கிட்டத்தட்ட வந்து 75 சிறுகதைகளை பற்றி இவர் குறிப்பிடுறார். 100 கவிதைகளை பற்றி அந்த கவிதையினுடைய எங்கோ ஒரு பகுதியை வந்து ஒரு நூல்கள்லையோ இல்லாட்டி ஏதோ ஒரு சஞ்சிகையில ஒரு இதழில் வந்த 100 கவிதைகளை பற்றி குறிப்பிடுறாரு. கிட்டத்தட்ட 50 ஆய்வுரைகள் இல்லாட்டி வந்து 50 விமர்சன உரைகள்ல இருந்து அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னு ஒவ்வொரு இந்த நான் சொன்ன இந்த தலைப்புகள்ல அவர்கள் வந்து தன்னுடைய கருத்துக்களை எப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த 50க்கு மேற்பட்டு இந்த மாதிரியான உரைகளை வந்து இவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதுல வந்து போர் துயரம் என்பது முதலானது. ரெண்டாவது வந்து பயணம், கடவுச்சீட்டு, குடியுரிமை. இந்த பயணம் என்பது நீங்க நம்ம இப்போ போற மாதிரி இங்க ஒரு நாட்டுக்கு போற மாதிரி அவங்க போறது கிடையாது. அவங்க பயணம் மேற்கொள்ள வந்தது வந்து ரெண்டு வகையாக, கடல் வழியில போயிடுறாங்க, இன்னொன்று வந்து நில வழியா போறாங்க. கடல் வழியில போறது என்பது ஒரு அவங்க வந்து கள்ளத்தோணி, அவங்க சொல்றது வந்து கள்ளத்தோணி, ஒரு 20 பேர் வந்து அடங்கக்கூடிய ஒரு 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 அதுக்கு ஒரு குறிப்பிட்ட பேர் இருக்குது. அந்த படகுல வந்து போறாங்க. அந்த 20 பேர்ல வந்து 200 பேர் போறாங்க. 200-300 பேர் போயிட்டு இருக்காங்க. பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் வந்து தப்பிச்சு போறதை வந்து ஆஸ்திரேலியாவுக்கும் ஐரோப்பாவுக்கும் பல நாடுகளுக்கு இப்படி பயணம் பண்ண அங்கங்க வந்து இறந்து போறது. இதுல பெண்களும் குழந்தைகளும் வந்து உங்களுக்கு கடல் பயணம் என்பது சாதாரண நில பயணம் மாதிரி கிடையாது. மிகவும் வந்து துயரமான பயணம். அவங்களுக்கு வந்து பெண்களுக்கான துயரங்கள், குழந்தைகளுக்கான துயரங்கள், முதியோர்களுக்கான துயரங்கள், எல்லா மனிதர்களுக்குமான துயரங்கள் கடல்ல இருக்கு. இந்த துயரங்கள் மிக கொடூரமான பயண துயரங்கள் வந்து அதை அனுபவித்துக் கொண்டு அவர்கள் சென்றார்கள். அப்படி போசல வந்து அப்படி உயிரிழந்தவங்கெல்லாம் வந்து அந்த சடங்குலாம் கிடையாது. தூக்கி வந்து அப்படியே வந்து தூக்கி வீசி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. இது மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த படகே வந்து கவுந்து இறந்து போன நிலைமைகள்லாம் உண்டு. 300 பேரு, 400 பேரு, 500 பேரு சூடான்ல இருந்து போனவங்க. இன்னும் வந்து இது ஒரு ஈழத்தமிழர்கள் மட்டும் கிடையாது. உலக நாடுகள்ல எங்கெங்க போர் நடந்ததோ அங்க இருந்து தப்பி போறவங்களுடைய படகுல போற முழு படகும் வந்து கவுந்து 300 பேர் 400 பேர் இறந்து போறவங்க எல்லாம் வந்து நம்ம வந்து பத்திரிகைகள்ல படிச்சிருக்கோம். அது அந்த துயரம் என்பது நீங்க வந்து சொல்லமா மனிதரால படித்து உணர முடியாத, நாம வந்து இயல்பாக ஒரு கிராமத்துக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக சொல்ல, நமக்கு அடையாளம் தெரியாத ஒரு இடத்துக்கு போக சொல்ல துயரம் என்பது வேறு. நம்ம வந்து இது வந்து இந்த துயரத்தை வந்து நாம கற்பனையே செய்ய முடியாத ஒரு துயரம். இதே மாதிரி நிலப்பகுதியில வந்து பயணம் செய்யறது. நிலப்பகுதியில நம்ம வந்து நிலப்பகுதியில வந்து நடந்து போறோம், ஒரு 100 கிலோமீட்டர் நடந்து போறோம்னு நினைச்சிட்டு கூடாது. நீங்க அப்படியே இல்லை, ஒரு நாட்டுல போயிட்டு அங்க வந்து திருட்டுத்தனமா இன்னொரு நாட்டுக்கு போறது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா வந்து சட்டவிரோதமாக பல இடங்கள்ல வந்து கடந்து போவாங்க, பனிப்பிரதேசங்களை கடந்து போவாங்க, பாலைவனங்கள்ல கடந்து போறது. இப்படி பாலைவனங்கள்லயும் பனிப்பிரதேசங்களையும் வந்து கடந்து போற அனுபவங்கள் வந்து மிக கொடூரமானது. அதுல ஒரு நூல் ஒரு இடத்துல சொல்றாங்க, ஒரு பனி பிரதேசத்துல வந்து ஒரு ஆற்றை கடந்து போக சொல்ல வந்து அவருக்கு ரொம்ப உடல்நிலை நடக்க முடியல ரொம்பன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு திண்டு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அதை உட்காந்துட்டு எழுந்துட்டு திரும்பி பார்க்கிறாரு. திரும்பி பார்த்தோம்னா அது வந்து ஒரு இறந்து போற ஒரு மனிதன் சடலத்திலே வந்து முழுக்க பனி மூடி இருக்கு. அது மேல வந்து அவர் வந்து அவ நேரம் உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஸோ இது இந்த நிலைமை கற்பனை பண்ணி பாருங்க. நம்ம வந்து தனக்கு வந்து இப்படியான ஒரு துயர் நம்மளுக்கு வந்து நம்ம ஒரு மனிதன் வந்து அங்க இறந்து போய் வந்து அவனை பனி மூடி கிடக்குது. அதுல வந்து ஏதோ சும்மா வந்து ஒரு திண்டு மாதிரி இருக்குன்னு வந்து அதுல வந்து இன்னொரு மனிதன் வந்து உட்காந்துட்டு போறது, அந்த பிணத்தின் மீது உட்கார்ந்துட்டு கடக்கிறத வந்து அந்த துயரம் இருக்குல்ல, அந்த சமயத்தில் தனக்கு அதை நாங்க நேரும் அப்படிங்கிற துயரம் என்பது மிகப்பெரிய துயரமாக வந்து இதுல வந்து பல இடங்கள்ல வந்து சுட்டி காட்டப்படுகிறது. இதுல வந்து இது ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது வந்து இந்த பயணம் பத்தி சொன்னது. ரெண்டாவது வந்து குடியுரிமை. இந்த கடவுச்சீட்டு ஒரு நாட்டை போயிட்டு தங்கன்னா வந்து அகதிகளாக போகிறவர்கள் வந்து அந்த அகதிகளாக கருதப்படுவதில்லை. முதலில் அவர்களை எல்லாவற்றையும் அவங்க வந்து சட்டவிரோத குடியேறிகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டு போயிட்டு ஒரு ஜெயில வந்து ஜெயில் மாதிரியான ஒரு குவார்டர்ஸ்ல எல்லா நாடுகளும் முதலில் அடைத்து வைத்து விடுவாங்க. அவங்களுக்கு குடியுரிமை அவங்க வந்ததுக்கான குடியுரிமை கிடையாது. ரொம்ப தள்ளி ரொம்ப கிராமங்கள்ல, அதாவது அந்த ஊர்களை விட்டு தொலைவுல இருக்கிற ஏதோ ஒரு ஐரோப்பானா ஐரோப்பாவில வந்து மக்கள்லாம் குடியேறாத ஒரு தனித்து பிரதேசத்துல, அதாவது தனித்து விடப்பட்ட கட்டடங்கள் இல்லாட்டி சிறை சேர்ந்த சிறை வந்து முன்னால வந்து கட்டியிருப்பாங்க. பல காலத்துக்கு முன்னால வந்து சிறையா கட்டி அதை வந்து கைவிட்டிருப்பாங்க. அதை போயிட்டு அடைச்சு வைக்கிறது, இல்லாட்டி வந்து ஒரு பல இடங்கள்ல வந்து தனிமையாக காட்டு சிறைகளை வந்து வைக்கிறது. இந்த மாதிரி ஒரு இடத்துல வச்சு சோறு போடுறது தான் வந்து அவங்களுக்கு வந்து உயிர் வாழ்வதற்கான சோறை போட்டு அவங்களை கண்காணிக்கிறது என்பதுதான் வந்து நடக்குது. அப்போ அவர்கள் பட்ட துயரம் என்பது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அந்த துயரங்களை வந்து நிறைய வந்து நிறைய இடங்கள்ல வந்து சொல்லிட்டே இருக்காங்க. நான் இதை வந்து எல்லாத்தையும் குறிச்சு வச்சிருந்தேன், ஆனா எல்லாத்தையும் படிக்க முடியுமா தெரியல எனக்கு. வந்து என்னால வந்து நான் எல்லாவற்றையும் மனப்பாடமே சொல்லிடுறது தான் வந்து பெட்டர்னு நினைக்கிறேன், சரின்னு நினைக்கிறேன் நான். இங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து அடுத்து வந்து இந்த பெண்களுடைய நிறவெறி வெள்ளைத்திமிர். மூன்றாவதாக வந்து இந்த 22 இதுல பார்த்தீங்கன்னா நிறவெறியை பற்றியான வந்து அவர்களுக்கு பொறுத்த வரைக்கும், ஐரோப்பியர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது ஐரோப்பியர்கள், அமெரிக்கர்கள், வட இந்திய நீங்க கனடாக்காரர்கள், அதாவது முழுக்கவே வந்து முன்னேறி நாடுகளை பொறுத்த வரைக்கும் ஆசியர்கள் முழுக்கவே ஆசியர்கள், ஆப்பிரிக்கர்கள், வட அமெரிக்க சேர்ந்தவர்கள் எல்லாருமே வந்து கருப்பர்கள் தான். அவங்களை பொறுத்த வரைக்கும் கருப்பு பன்றிகள் இப்படிதான் வந்து அவங்க வந்து குறிப்பிடுறாங்க. இந்த கருப்பு பன்றிகள் தான் வந்து இவங்க வந்து நான் அவங்களுடைய வேலை வாய்ப்பை வந்து பறித்துக் கொள்கின்ற, அவங்களுடைய வாழ்வுரிமையை, அதாவது அங்க இருக்கிற மக்களுடைய வாழ்வுரிமையை பறித்துக் கொள்கின்ற மனிதர்களாக அவங்க கருதுறாங்க. அதனால வந்து அவங்களுடைய சின்ன குழந்தையிலிருந்தே வந்து இவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா வந்து அவங்க வந்து இந்த மக்களை வந்து இப்படி வந்து இங்கிருந்து போகிற அகதிகளை வந்து இப்படி வந்து கருதுறாங்க. அதாவது கருப்பர்கள், கருப்பு பன்றிகள், கள்ளத்தோணிகள், இன்னும் வந்து விதவிதமான பேர்ல வந்து இவங்க வந்து அழைக்கப்படுறாங்க. அதே வந்து அதை பற்றியான விரிவாக அந்த வெள்ளை திமிர் அப்படின்னு சொல்லிட்டு பேராசிரியர் ஆ மார்க்ஸ் வந்து அதை பற்றி வெள்ளத்து ஆங்க வந்து குறிப்பிடுறாங்க. அவருடைய நூல்ல வந்து குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஏராளமான கவிதைகள் இருக்கு, ஏராளமான சிறுகதைகள் இருக்கு. இந்த ஒவ்வொரு சிறுகதையும் வந்து ரொம்ப வந்து முக்கியமானதுன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.
அதுல ஒரு பகுதியை வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். பெயர் தெரியாத சிறகுகள் முளைக்காத சின்னங்குருவி என் சின்ன அறையில் சின்னஞ்சிறு குருவி இருக்கும். கூடு கட்டு தகமை கூட எனக்கு இல்லை. சின்ன குஞ்சு என்னதான் தின்னுமாக்கும், என் அறிவுக்கு எட்டவில்லை. நேற்று வரை தாயின் கூட்டில் இந்திய அந்நியமாகி போன என்னுடன் கீ கீ என பசியால் கத்தும். சின்ன குருவிக்கு தின்ன கொடுக்க என்ன உண்டு என்னிடம்? பழஞ்சோற்று பருக்கைகளை பழக்கமில்லாத குருவி துப்பிவிட்டது. நேற்று வரை தாயின் கூட்டில் இன்று அந்நியமாகி போன என்னுடன் அந்நியமான பட்டினி துணையாக என் சின்ன அறையில் என்னுடன். அதாவது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து அந்த பிரச்சனை இருக்கு இல்லையா? அதாவது அங்க இருக்கிற குருவிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து பழஞ்சோறு சோறு சுண்ட பழக்கமே கிடையாது. அதுக்கு வந்து பழஞ்சோறு நீ போட்டீங்கன்னா அது சாப்பிடாது. அப்போ வந்து அப்படியான ஒரு இடத்துல போயிட்டு நீங்க பழஞ்சோறு நாம ஒரு சம்பந்தமே இல்லாத ஒரு இடத்துல வந்து அந்த இடத்துல போயிட்டு அந்த மாதிரியான ஒரு ஒரு அந்நியமான ஒரு சூழல்ல அவங்களுடைய வாழ்க்கை, மொழி, பண்பாடு, கலா இன்னும் வந்து பல விதங்கள்ல வந்து அவங்களுடைய எல்லாமே வந்து இதை வந்து இருக்கிற ஒரு சூழல்ல தான் வந்து இருக்கு. இதுதான் வந்து அந்த முக்கியமானது. அந்த சூழல்ல பார்த்தீங்கன்னா வந்து இந்த நிறவெறி எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து மிக கொடூரமானது. இந்த நிறவெறி தான் வந்து பல இடங்கள்ல வந்து பல போர்களுக்கும் காரணமா இருந்திருக்கிறது. இன்ன வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிறவெறி வந்து அவங்க பல பெண்களை வந்து என்னது கற்பழிப்பது என்பது, சின்ன குழந்தைகளை வந்து அந்த நிறவெறியை வந்து அவர்கள் வந்து ஊட்டி வளர்க்குறாங்க. ஜெர்மன்ல பார்த்தீங்கன்னா வந்து ஜெர்மன் போன்ற நாடுகள்ல அதுக்கான நிறவெறியை ஊட்டுகின்ற குழுக்கள் இருக்குது. அன்றைக்கு வந்து இரண்டாம் உலக போர்ல எப்படி வந்து யூதர்களை வந்து இவர் ஹிட்லர் எப்படி வேட்டையாடினானோ, வேட்டையாடி பல கோடிக்கணக்கான மக்களை கொன்றானோ, அத்தகைய அது ஒரு நிறவெறியை வந்து ஏற்படுத்துது. அப்படியான ஒரு இனவெறியை வந்து தொடர்ச்சியாக இன்று வரைக்கும் ஏற்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த நிறவெறியை நாம் வந்து புரிஞ்சுக்கிறது ரொம்ப வந்து அவசியம். அந்த நிறவெறியை புரிஞ்சுக்கிட்டாதான் வந்து அவங்களுடைய ஈழத்து அகதிகள் வந்து படும் துயரத்தை வந்து நாம வந்து புரிந்து கொள்வோம். அடுத்ததாக பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள், இவங்களுடைய பாடு வந்து ரொம்ப போர்ல வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பாடு வந்து ரொம்ப வந்து குறிப்பாக பெண்கள். ஏற்கனவே ஒரு தடவை வந்து பெண்களுடைய பிரச்சனை வந்து முதல்ல ஆரம்பத்திலேயே வந்து அவர் குறிப்பிடுறாரு. இதுல வந்து ஃபர்ஸ்ட் ஒரு சிறுகதை வருது. இந்த சிறுகதையை வந்து சிறுகதைங்கிற ஒரு பேராகிராஃப் தான் சொல்றாரு. ஆனா அந்த பேராகிராஃப்ல சில பகுதிகள் முக்கியமா, அதாவது பெண்கள் வந்து அகதியாக போறாங்க. அப்போ வந்து ஒரு பெண்ணை வந்து டெல்லியில வந்து ஈழத்துல இருந்து டெல்லிக்கு இடம்பெயர்ந்து டெல்லியில இருந்து அவங்க வந்து அங்க ஒரு ஏஜென்சி மூலமாக, ஏஜென்சினா வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடியவங்களை வந்து அந்த நாட்டுக்கு கொண்டு போய் அவங்க அகதியாக அவங்கள வந்து சேர்க்கிற முகவர்கள் தான். அந்த முகவர்கள் பத்தி குறிப்பிடுறாங்க. ஒரு பெண் வந்து ஒரு இளம்பெண் வந்து வராங்க. அந்த இளம்பெண் வந்து என்ன சொல்றாங்க பாருங்க.
அவளை முன்னும் பின்னும், ஒரு நிமிஷம் எல்லாம் கவனிங்க. அவளை முன்னும் பின்னும் தெரிந்த ஏஜென்சி காசு கட்டிய பொடியன்களின் பாடல்களும் நக்கல் கதைகளும் சில வேளை ஏஜென்சிக்காரர்களின் ஒருவித பார்வையும் வெறும் நரகம். ஒரு பெண்ணின் விருப்பு வெறுப்புகளை அறியாது அவளை கட்டிலுக்கு அழைக்கும் ஆண்களின் வெட்கமற்ற தனமும் அவளை அருவருக்க வைக்கின்றன. தொடர்ந்து வரும் அவமானங்களினால் பெட்டு படுக்கைகளை எரிந்துவிட்டு அம்மாவிடம் ஓடிவிட வேண்டும் போல இருக்கிறது. பயணம் புறப்பட்ட பின்னர் ஒவ்வொரு இரவும் பயத்துடன் தான் கழிகிறது. எங்களோடு வந்த பொடியன்களும் சரி, ஏஜென்சியும் சரி, இவர்களுடன் போய் தங்கும் இடங்களில் ஆண்களும் சரி, எல்லாம் வெறும் இச்சைக்கு அலையும் ஆண்களாகவே தெரிகின்றனர். தாய்க்குலம் தாய்க்குலம் என்று வாய்க்கிழிய கத்தும் இந்திய மண்ணிலும் இந்த ஆண்களின் மண்டவாளங்களை என்ன உண்டு? அதாவது தாய்க்குலம் இங்க வந்து மதர் இந்தியா இப்படின்னு சொல்லிட்டு வேஷம் போடுறது, எல்லாத்தையும் வந்து எல்லாத்தையும் தாயா வந்து வர்ணிக்கக்கூடிய இந்தியாவில வந்து அந்த டெல்லியில வந்து தான் வந்து இந்த சிறுகதையை வந்து இருக்கு. அந்த சிறுகதைகள் தான் வந்து இந்த காட்சி படிமம் வந்து அந்த பெண்ணை வந்து அந்த பெண் வந்து சகிக்க முடியாத தன்னுடைய துயரத்தை வந்து வெளிப்படுத்துகிறார் நூல்ல. அதே மாதிரி பெண்கள் படும் துயரம் என்பது அந்நிய நாட்டில் வந்து சாதாரணம் கிடையாது. அது சம்பந்தமாக ஏராளமாக அது தோழரே வந்து அவர் தன்னுடைய நூல்கள்ல வந்து பேராசிரியர் வந்து பல இடங்கள்ல வந்து நிறைய அதுக்கான அந்த நூல்களிலிருந்து சிறுகதைகளையும் பாடல்களையும் வந்து குறிப்பிடுறாரு. அதை எல்லாவற்றையும் வந்து நம்ம ஒரு தடவை வந்து படித்து பார்க்க வேண்டும். இரண்டாவது வாழ்நிலை. வாழ்நிலை என்பது நாலாவது வந்து அவங்களுடைய வாழ்நிலை. வாழ்நிலை என்பது வந்து அவங்களுடைய பொருளாதார பிரச்சனை. அவங்களுடைய சிக்கல் என்னன்னா, இங்கிருந்து அங்க குடிபெயர்ந்தவுடன் அங்க அதாவது ஐரோப்பா, கனடா போன்ற நாடுகளுக்கு குடிபெயர்ந்தவுடன் இங்கிருந்த வாழ்க்கையும் அங்கிருந்த வாழ்க்கையும் வேறு. இங்க வந்து எங்க நிலப்பகுதி, இவங்களுடைய பேசும் மக்கள், எங்க உறவுகள், அங்க இருக்கிற ஐரோப்பாவில் இருக்கிற உறவுகள், அவங்களுடைய பண்பாடுகள் எல்லாமே முற்றிலும் முற்றிலும் முழுசானது வேற. அவங்களுடைய மொழி வேற, அவங்களுடைய அன்றாட பழக்க வழக்கங்கள் வேற, அங்க உணவு முறை வேற. இப்படி எல்லாவற்றிலும் மாறுபட்ட ஒரு பண்பாட்டு ஒரு பழக்க வழக்கம் அவங்களுடைய தொழிலாளர்கள் தான். உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் ஐரோப்பா தொழிலாளர்கள் வந்து அவங்களுக்கு வந்து சட்டம் இருக்கிறது. அங்க அமெரிக்காவில சட்டம் இருக்கிறது, கனடாவில சட்டம் இருக்கிறது. 8 மணி நேரம் வேலைன்னா இவ்வளவு கூலி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் இருக்கிறது. அதை அவர்கள் மீற முடியாது. ஆனா அதே வந்து இங்கிருந்து புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் போனா வந்து அவங்கள வந்து 14 மணி நேரம் வேலை வாங்குறாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க கொடுக்கிற சம்பளம், அதாவது ஐரோப்பிய தொழிலாளிக்கு கொடுக்கிற சம்பளத்தை விட குறைவாகத்தான் வந்து கொடுக்குறாங்க. நீங்க விவாதத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா, நீங்க தமிழ்நாட்டை எடுத்துங்க.
நீங்க நம்ம இங்க வந்து வட இந்தியர்களுக்கு இங்க குறைவாக வந்து இங்க வந்து வந்தா அவங்களுக்கு கூலி குறைவா தான் கொடுக்குறோம். நம்ம அதை பார்த்துட்டு தான் இருக்கோம். நாம இங்க இவங்களுக்கு நமக்கு கொடுக்குற கூலி அவங்களுக்கு கொடுக்குற கூலி வேறையா இருக்கு. இந்த சூழல்ல தான் வந்து இந்த இது இருக்கு. இப்போ இந்த வாழ்நிலை சூழல்ல வந்து நாம வந்து புரிந்து கொள்ளணும். இது ஒட்டுமொத்த இதுவும் வந்து ஈழம் வந்து ரொம்ப முக்கியமானது. இதோடு வந்து நான் ஒரு முக்கியமான விஷயம் சொன்னேன்னா வந்து தோழர் வந்து இந்த நூல்ல வந்து புலம்பெயர் இலக்கியம், ஈழத்தமிழ் இலக்கியத்துல வந்து தமிழ்நாடு இலக்கியம் பத்தி, அதாவது இந்திய இலக்கியத்துல வந்து அவர்களுடைய பங்கை பத்தி இந்த நூல்ல எதுவுமே கிடையாது. அது ஏன் அது தவிர்த்து விட்டார் என்று எனக்கு தெரியல. அது ரொம்ப முக்கியமான விஷயத்தை நான் நினைக்கிறேன். அது வந்து ரொம்ப மற்ற ஐரோப்பிய நாடுகளை விட நாம வந்து தொப்புள் கூடிய உறவுகள் இங்க தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா வந்து 2 லட்சம் அகதிகள் இருக்காங்க. நான் கூட வந்து நிறைய சில அகதிகளுக்கு நான் வழக்கறிஞராக இருந்திருக்கேன். ஒரு சில பேர்களுக்கு வழக்கு இருந்திருக்கேன்.
கேக் கேக் எடுத்துங்க.
நீங்க மற்ற நாடுகள்ல பாத்தீங்கன்னா ஐரோப்பா நாடுகளையும் அமெரிக்காவிலையும் கனடாவிலையும் 2-3 ஆண்டுகள் கழித்து போனால் அவர்களுக்கு அகதிகளுக்கான உரிமைகள் கொடுக்கிறார்கள்.
கேக் எடுத்துங்க. சாப்பிடு.
ஒரு சில ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களுக்கு ஐரோப்பாவில் குடியுரிமை கொடுக்கப்படுகிறது. பல நாடுகள்ல கனடாவில் வந்து குடியுரிமை பெற்ற ஈழத்தமிழர்கள் இருக்கிறார்கள். ஐரோப்பாவிலே இருப்பாங்க. பல நாடுகள் கூட சுவிட்சர்லாந்து, பல நாடுகள்ல வந்து ஆஸ்திரேலியால எல்லாம் குடியுரிமை பெற்ற ஈழத்தமிழர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பல லட்சம் பேர் 1983 இருந்து இன்று 2009-10 வரை வந்த பல லட்சம் பேர்களுக்கு குடியுரிமை கிடையாது. குடியுரிமை மட்டும் கிடையாது, அவங்க அகதிகள் கூட கிடையாது. இந்திய நாடு என்பது அகதிகளுக்கான எந்த சட்டத்திலும் கையெழுத்திடவில்லை. சமீபத்தில் வந்து குடியுரிமை சட்டம் என்பது கொண்டு வந்தாங்க. அந்த குடியுரிமை சட்டம் பற்றி மிகப்பெரிய பிரச்சனைகள் நடந்தது. அந்த குடியுரிமை சட்டத்துல கூட வந்து அவர்களுக்கு ஈழத்தமிழர்களுக்கு அவங்க வந்து பாத்தீங்கன்னா 40 வருஷமா இருக்காங்க. 40 வருடமாக இப்போது 1983 வந்த ஒரு ஈழத்தமிழர் இருக்காருன்னு வச்சுக்கிறேன். அவர் இங்க வந்திருப்பாரு. அவர் வந்து இங்க கல்யாணம், கணவன் மனைவியோட வந்திருப்பாரு. அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கும். அந்த குழந்தையை வந்து இங்கதான் இன்னைக்கு வந்து அந்த குழந்தைக்கு கல்யாணம் ஆகி 40 வருஷத்துல வந்து குழந்தை பெற்றிருக்கோம். ஆனா இவர்களுக்கும் குடியுரிமை கிடையாது. ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது தமிழ் மண்ணில் பிறந்தவர்கள், தமிழ் மண்ணில் பிறந்த அந்த ஈழத்தமிழரின் குழந்தைகளுக்கும் இங்கு குடியுரிமை கிடையாது. அவர்களும் அகதிகள் கிடையாது. அவர்கள் கடவுச்சீட்டு இல்லாமல் இங்கு வந்து தங்கியிருக்கின்ற அந்நிய நாட்டினர், அதாவது பாஸ்போர்ட் இல்லாம இங்க வந்தவர்கள். அப்படிதான் வந்து வந்து அவர்கள் அடைத்து வைக்கப்படுகிறார்கள். சட்டவிரோத குடியேறிகள் அப்படின்ற பேர்ல தான் வந்து அவர்கள் அடைத்து வைக்கப்பட்டிருக்காங்க. இதுக்காக நிறைய குரல் எழுப்பிச்சாங்க. நாம வந்து போர் நிறைய குரல் எழுப்பிச்சாங்க. ஆனா உண்மையிலே வந்து மிகப்பெரிய துயரம் என்பது அவர்கள் தான். அந்த துயரம் என்பது ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கு வந்து அதை வந்து களைய வேண்டிய சூழல் இருக்கு. ஆனா வந்து குடியுரிமை சட்டத்துல பாத்தீங்கன்னா வந்து ஆப்கானிஸ்தான்லயோ பாகிஸ்தான்லயோ இல்லாட்டி பல நாடுகள்ல இருந்து வரக்கூடிய, அங்கிருந்து வரக்கூடிய இந்துக்களுக்கு குடியுரிமையை வந்து கொடுக்கலாம் அப்படி குடியுரிமை கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் இயற்றிருக்காங்க நம்ம நாட்டில் வந்து மோடி ஆட்சியால. ஆனால் ஈழத்திலிருந்து வந்த அவர்களும் இந்துக்கள் தான், பெரும்பான்மை இந்துக்கள் தான். ஆனால் அவர்களுடைய குடியுரிமை பற்றி எதுவுமே அந்த குடியுரிமை சட்டத்தில் பேசப்படவில்லை. பக்கத்து நாட்டில் வந்த குடியுரிமை சட்டத்தை பற்றி அவங்களுக்கு வந்து அகதிகளாக கருதப்படுவாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு பேசப்படல. இந்த துயரத்தை வந்து இந்த கொடூரத்தை வந்து நாம கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நூல் வந்து நான் சொன்ன மாதிரியே வந்து ஒரு மிகப்பெரிய மிக கொடூரமான துயரத்தை வந்து நம்ம கண் முன்னால வந்து காட்டக்கூடிய ஒரு வரலாற்று சித்திரம். இது வந்து இந்த நூல் வந்து வந்து ஒரு 30 ஆண்டு கால வரலாற்றை வந்து ஒரு பருந்து பார்வையில நமக்கு வந்து சுருக்கி வந்து இதை படிக்கும் பொழுது ஏற்படுகின்ற வலி என்பது ஈழத்தமிழர்களுக்கு, அவரே சொன்ன மாதிரி ஈழத்தமிழர்களுக்கு நமக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஒரு உத்வேகக்கூடிய அந்த வலியை வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து நாம வந்து தாங்கிதான் ஆகணும். தாங்கிறது மட்டும் இல்லை, அதை தீர்ப்பதற்கு என்ன வழி சொல்லிட்டு தேடணும். அதற்கு முன்னோடியாக இந்த நூல் இருக்குன்னு சொல்லிட்டு முன் அமைந்திருக்கிறது என்று கூறிக்கொண்டே விடைபெற்றுகிறேன். நன்றி.
tholar நடராஜன் அவர்கள்.